Renderforest.com.
வணக்கம் நண்பர் நம்பிகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாத்துக்கும் ஒரு குட் ஈவினிங் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ நம்ம எதுக்கு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நியூஸ் மாஸ்டர் படத்துலேருந்து நியூஸ் ஸ்டில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆண்ட்ரியா, Vijay, சஞ்சீவ் அப்படின்ற அப்புறம் நடிகர் பட்டாளம் நடிச்சிருந்த அதாவது மாஸ்டர் படம் பார்த்தீங்கன்னா தளபதி Vijay, Vijay சேதுபதி, மாளவிகா மோகன், ஆண்ட்ரியா, அப்புறம் மாஸ்டர் மகேந்திரன், அப்படி சம் ஆக்டர்ஸோட வந்து நடிகர் பட்டாலுமே நடித்து வந்து ரிலீஸ்க்கு வெயிட் பண்ணியிருக்க படம் தான் மாஸ்டர் படம். இந்த படத்தோட ஒரு ஆண்ட்ரியாவோட வந்து போர்ஷனோட ஸ்டில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடிகர் ஆண்ட்ரியா அவங்களோட பிறந்த நாள். அதனால் மாஸ்டர் படக்குழு வெளியிட்ட புதிய புகைப்படம் வந்து சமூக அதாவது ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆகியிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மாஸ்டர் படம் ஜனவரி 13ஆம் தேதி, அதாவது பொங்கல் ஸ்பெஷலாக வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான சினிமா வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல். வணக்கம் நண்பா. இந்த படம் வந்து காட்டேரி படம் வந்து வைப் அப்புறம் ஆத்மிகா அப்படின்னு நிறையா வந்து நடிகர் படத்தோட வந்து ரிலீஸுக்கு வெயிட் பண்ணியிருக்க வந்து ஹானர் ஃபிலிம், அதாவது பேய் படம் தான் காட்டேரி. இந்த படம் வந்து நம்ம கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக நம்ம தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. இதுக்கோட சினிக்கல், அதாவது சினிக்கல் ஃபினிக் வீடியோவை இன்றைக்கி வந்து டைரக்டர் வெங்கட் பிரபு சாயங்காலம் 6 மணிக்கு லான்ச் பண்ண போகிறாரு. அவரோட ட்விட்டர் பேஜில் லான்ச் பண்ண போகிறார். இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணது யாமிருக்க பயமேன் டைரக்டர் தான். இந்த காட்டேரி சினிக்கல் வீடியோ டைரக்டர் வந்து வெங்கட் பிரபு இன்றைக்கி 6 மணிக்கு லான்ச் பண்ண போகிறாரு. அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதாவது டாப் 5 வந்து ஹானர்ஸ் ஃபிலிம்ஸ் இன் 2020 சன் டிவியில் வந்து டெலிகாஸ்ட் பண்ண ஹானர் ஃபிலிமோட டெலிவிஷன் இம்ப்ரெஸ் தான் நம்ம இந்த வீடியோலாம் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அது ஒரு 2020 முடிய போகுது. இன்றைக்கி வந்து அதாவது தேதி 21 ஆயிடுச்சு. அதாவது அது ரீவைண்ட் பண்ண போகிறோம். அதாவது சன் டிவியில் போட்டது, அதாவது லாகவ லாரன்ஸ் படம், அதே மாதிரி டேரக்டர் சுந்தர்சியோட படமும், அதாவது அவர் டைரக்ட் பண்ணி நடித்த படங்களும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சம் படங்களில் தான் இது நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது காஞ்சனா 3. அது 15,184 இம்ப்ரெஷன் வாங்கி ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது. அதே மாதிரி செகண்ட் இடத்துல 12,853 இம்ப்ரெஷன் வாங்கி காஞ்சனா 3 செகண்ட் இடத்துல இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருட்டு, அதாவது சுந்தர்சியோட சுந்தர்சி டைரக்ஷன் பண்ணாமல் நடித்த படம் தான் இந்த இருட்டு. வந்து பார்த்தீங்கன்னா தன்சிகா கூட நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு வந்து 12,569 இம்ப்ரெஷன் வாங்கி தேர்ட் இடத்துல இருக்குது. அதே மாதிரி சுந்தர்சி டைரக்ஷன் பண்ணி நடித்த படம் தான் அதாவது அரண்மனை 2. அது 11,134 இம்ப்ரெஷன் வாங்கி நாலாவது இடத்துல இருக்குது. அஞ்சாவது இடத்துல காஞ்சனா 2 இருக்குது. அதே அகைனா பார்த்தீங்கன்னா இது வந்து காஞ்சனா சீரியஸ் தான். இது பார்த்தீங்கன்னா 10,272 பிடிச்சி அஞ்சாவது இடத்துல இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க.